வண வணக்கம் மக்களே, குற்றாலத்தோட இன்றைய நிலவரம் பாருங்கள். நேற்று அடித்து போட்டது அப்படியே தான் கிடக்குது. இன்னைக்கு நேற்றை விட கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. மக்கள் வரவு, சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. நைட்டு பெருசாக மழை இல்லை, காலையிலேருந்து நம்ம சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க டேமேஜ் இந்த பக்கம். நேற்று இந்த பக்கம் வந்து எடுக்கலை நம்ம, ஃபுல்லாக டேமேஜ் தான். கடைகள் நேற்று எதுவும் திறக்கலை, இன்னைக்கு காலையிலே திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் குளிக்க விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தால் நீங்கள் புலியருவியில் மட்டும் குளிச்சுக்கலாம். புலியருவி சிற்றருவிலையும் main falls, five falls, old ஃபால்ஸில் ninety five percentage இன்னைக்கு குளிக்க விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேலே ஒரு ஆள் வந்துகிட்டு இருக்காரு, வந்துட்டு தான் இருக்காங்க. உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பேரிகார்டு வச்சு அடைச்சிருக்கு. இதுதான் உடச்ச இடம். அங்கே கிடக்கிற நேற்று பேரிகார்டு கரெக்டாக தெரியல. இன்னைக்கு பாருங்க தெரியும் எங்கே கொண்டு தூக்கி போட்டுருக்கு பாருங்க இந்த பேரிகார்டு. அங்கே தள்ளி ஒன்று கிடக்கு. உள்ளே வரக்கூடாதுன்னு ரெண்டு பக்கமே பேரிகார்டு வச்சு அடைச்சிருக்காங்க. ஆனாலும் பார்க்கறதுக்காக எல்லாரும் உள்ளே வந்தாச்சு. இந்த பக்கம் உள்ளது எல்லாத்தையும் பிச்சுட்டு கீழே அடியில் எத்தனை பேரிகார்டு கிடக்கு பாருங்க. சேதாரம் நிறையா தான். இது வழியாக தண்ணி மேலே வந்து தான் அந்த பக்கம் எல்லாத்தையும் அடிச்சு எடுத்து வரணும். பாருங்க, பிரிட்ஜுக்கு அடியில் பேரிகார்டு, அந்த பக்கம் உள்ள பேரிகார்டு எல்லாமே மோஸ்ட்லி பிச்சிருச்சு. பெண்கள் சைடு தான் டேமேஜ் ஆகுங்க. ஒரு இயற்கை எவ்வளோ தூரம் தாண்டவமாக இருக்கு.